தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்விலே எங்கள் முன் செல்கிற ஆயரான தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் பரிசுத்த கரம் கொண்டு தாங்கி ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. இரக்கத்தின் வல்லமையினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடி மறைத்துக் கொள்கிறீரே, நன்றி. தெய்வீகமான அன்பு, தெய்வீகமான ஆற்றல், பரிசுத்தமான கிருபை எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு நிலைத்திருக்க எங்களை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. அப்பா, நீர் பெயர் சொல்லி அழைக்கிறீர், ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறீர். நன்மைத்தனங்களும் இரக்கமும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுகிறது என்று நாங்கள் அறிக்கையிட வாழ்வாக்க எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணிக்கிறீரே, நன்றியப்பா. இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் இந்த நாளிலே ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நாங்கள் கட்டி எழுப்பப்படுவோமாக, நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் பராமரிக்கப்படுவதாக. எங்களை எங்கள் வாழ்வை தேடி வருகிற ஆயராய் நீர் செயல்படுவீராக. உம்முடைய ஆயத்துவத்தின் கீழ் உம்முடைய மந்தையாய் நாங்கள் மாறுவோமாக. உம்முடைய குரலுக்கு செவி சாய்க்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் செயல்படுவோமாக. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் இயேசு என்கிற ஆயரால் வழிநடத்தப்படுவதாக. அப்பா, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தாழ்த்தி கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பின் ஆளுகை எங்கள் வாழ்விலே வெளிப்படுவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.